ஃப்ரெண்ட்ஸ், ஸ்டூடெண்ட்ஸ் வந்து என்னென்ன பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு வந்தாங்க, என்னென்ன லஞ்சு கொண்டு வந்தாங்க அப்படின்னு பார்க்கும்போது, ரசம் சோறு, சொரக்காய் குழம்பு, ஆயில் ரைஸு, அதாவது நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டு வர்றது, டொமேட்டோ ரைஸு, தோசை, கார சட்னி சாப்பிட்டு வந்திருக்காங்க. தயிர் சோறு, கோழிக்கறி குழம்பு, அது யாருன்னா நம்ம தனுஷியா, மதியானத்துக்கும் அதை தான் கொண்டு வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் தோசை, சாம்பார், வெண்டைக்காய் குழம்பு, சாம்பார் சோறு, புடலங்காய், தோசை, தேங்காய் சட்னி, சாம்பார், உருளைக்கிழங்கு சாம்பார், கேரட்டு, தோசை, பயறு குழம்பு, மதியானத்துக்கு சோறு, பயறு குழம்பு, சொதி குழம்பு, முட்டை குழம்பு, பாசி பருப்பு குழம்பு, இட்லிக்கு குருமா, யார் நம்ம ஆருண், கீரைச்சோறு, பீட்ரூட் சோறு, இந்த மாதிரிலாம் நிறையா கொண்டு வந்து சாப்பிட்டாங்க. நல்லா ஹெல்த்தியாக நல்லா சாப்பிட்டாங்க. எல்லாருமே ஹெல்த்தியாக கொண்டு வர ஆரம்பிச்சிட்டாங்கோ.